அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புகாரி ஷரீஃபில் பதிவாகி இருக்கிற ஹதீஸ் ஐயாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ஓராவது ஹதீஸ். ஹசரத் அலி ரலியல்லாஹு இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறாங்க. இந்த ஹதீஸில் இருந்து நமக்கு கிடைக்கிற செய்தி தான் இது. அதாவது தூங்குறதுக்கு முன்னாடி வளமையாக யக்கீனோட நம்பிக்கையோட இந்த சின்ன சின்ன எளிமையான திக்ருகளை ஓதிட்டு வர்றது மூலமாக ஒவ்வொரு முஸ்லீமான ஆண் பெண்ணுக்கும் அவர்களுடைய எல்லா தேவைகளையுமே அல்லாஹ் நிறைவேற்றி கொடுக்குறான். அல்லாஹ் அவர்களுடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் கபூலாக்குறான். அல்லாஹ் அவர்களுடைய எல்லா முசீபத்துகளையும் நீக்கி அவர்களுக்கு வாழ்க்கையில் நிம்மதியை கொடுக்குறான். அவர்களுக்கு எல்லா விதத்திலையும் ஹைர் பரக்காத்துகளை உண்டாக்குறான். அவர்களுடைய வியாபாரத்தில் பரக்கத் செய்கிறான். அவர்களுடைய இல்லறத்தில் ஒற்றுமையை கொடுக்குறான். இப்படி ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் அவருடைய மனதில் இருக்கிற எல்லா தேவைகளையுமே இந்த திக்ருகள் தூங்குறதுக்கு முன்னாடி வளமையாக யக்கீனோட ஓதுற இந்த திக்ருகள் நிறைவேற்றி கொடுக்கும். அந்த அடியாருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. இந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகளாரான அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தான் இந்த திக்ருகளை சொல்லி கொடுக்குறாங்க. என்னன்னா, ஆரம்பத்தில் தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல முறையில் ஒழு செஞ்ச நிலையில முப்பத்தி மூன்று முறை சுப்ஹானல்லாஹ், முப்பத்தி மூன்று முறை சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன். அடுத்து ரெண்டாவது அல்ஹம்துலில்லா முப்பத்தி மூன்று தடவை அல்ஹம்துலில்லா, அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். மூன்றாவதா கடைசியா அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்னு முப்பத்தி நான்கு முறை அல்லாஹுவே மிகப்பெரியவன் அந்த திக்ருக்கான பொருள். இவ்வாறாக நூறு முறை, சரியா நூறு முறை தூங்குறதுக்கு முன்னாடி வளமையா தினசரி இந்த திக்ருகளை மட்டும் ஓதிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் நம்முடைய வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உணர்வீங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் Subscribe செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.